Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவனுக்கு பிரியமான வாழ்வு. இன்றைய தியான வசனம் ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கொடுக்க வேண்டும் என்கிற விருப்பம் உண்டாயிருந்தது போல உங்களுக்கு உள்ளவைகளில் எடுத்து அதை நிறைவேற்றுதலும் உண்டாவதாக. தியானம். இந்த உலகத்தின் அளவுகோலின்படி கல்வி கற்றவரும் ஆஸ்திகளுடையவருமாகிய மனுஷன் ஒருவர் தம் இளமை காலத்திலே தன் வாழ்வை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து தன்னிடம் இருந்தவைகளை தேவ ஊழியத்திற்கு கொடுத்து தனித்திருந்து மிகவும் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் தேவனுக்கென்று ஊழியம் செய்து வந்தார். அவர் தன் ஊழியத்தின் கடைசி காலங்களிலே உண்மையான ஊழியர்களை எப்படி அறிந்து கொள்வது என்பது குறித்து போதித்தார். வழி தப்பி போகும் ஊழியர்களை குறித்து கூறும்போது, ஒரு சபையின் விசுவாசிகளின் சராசரி வாழ்வை விட மிக அதிகமாக அந்த சபை ஊழியனின் வாழ்க்கை முறையானது சுகபோகமாக இருந்தால் அந்த ஊழியனை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் என்று தம்முடைய ஊழியத்தின் அனுபவத்தின் கருத்தை கூறினார். அதாவது, ஒரு சபையானது செல்வந்தர்களால் நிறைந்திருந்தால் அந்த சபையின் ஊழியர் செல்வந்தர்களைப் போல வாழலாம் என்று அவர் கூறவில்லை. மாறாக, தேவனுடையவர்கள் சுபாவமாகவே எளிமையான வாழ்க்கையை தெரிந்து கொள்கின்றார்கள். போதுமென்கிற மனதை உடையவர்களாக இருப்பார்கள். தங்களிடம் மிகையாக இருப்பதை தங்களுக்கென்று சேர்த்து வைக்காமலும் சுயநலத்திற்காக பயன்படுத்தாமலும் ஏழை எளியவர்களுக்கு மனதார கொடுத்து விடுகின்றார்கள். ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால் அவனுக்கு இல்லாததன்படி அல்ல, அவனுக்கு உள்ளதின்படியே அங்கீகரிக்கப்படும். மற்றவர்களுக்கு சகாயமும் உங்களுக்கு வருத்தமும் உண்டாகும்படி அல்ல, சமநிலை இருக்கும்படியாகவே சொல்லுகிறேன். எப்படியெனில், மிகுதியாக சேர்த்தவனுக்கு அதிகமானதும் இல்லை, கொஞ்சமாக சேர்த்தவனுக்கு குறைவானதும் இல்லை என்று எழுதியிருக்கிற பிரகாரம் சமநிலை பிரமாணத்தின்படியே அவர்களுடைய செல்வம் உங்கள் வறுமைக்கு உதவும்படிக்கு இக்காலத்திலே உங்களுடைய செல்வம் அவர்களுடைய வறுமைக்கு உதவுவதாக என்று தேவ ஊழியராகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரத்திலே கொடுப்பதை குறித்து அழகாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே இவைகளை குறித்து நீங்கள் ஜெபிக்கும் போது தியானம் செய்யுங்கள். சத்திய ஆவியானவர் தாமே உங்களை சகல சத்தியத்திலும் வழிநடத்திச் செல்வாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சுயநலமான வாழ்க்கை வாழாமல் கிறிஸ்துவின் சிந்தையை தரித்தவனாக வாழும்படிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.